அமைச்சர் சேகர் பாபு சந்திச்சிருந்தாரு, திமுகவுல சேர்றதுக்கு அழைப்பு கொடுத்திருந்தாருன்னு சொன்னாங்க. நீங்க என்ன சொன்னீங்க சார்?
திராவிட முன்னேற்ற கழகத்தோ தேசிய கட்சிகளோ மாற்றுக் கட்சிகளோ என்னை யாரும் சந்திக்கவில்லை, சந்தித்து பேசவில்லை. உங்கள் கருத்து மட்டும்தான் பேசியதாகவும். எங்கிட்ட படம் இருக்குதா காட்டுங்க. நானும் சேகர் பாபு பேச இருங்க, சபாநாயகர் பார்த்து கரெக்டுங்க. நானும் சேகர் பாபு பேசிருக்கேன் ஒரு படம் வந்திருக்கான், காட்டுங்க, கண்ணு காட்டுங்க.
உள்ள உட்கார்ந்து
இல்ல இல்ல நான் காட்டுங்க, நான் சொல்லிடுறேன் பதில்.
உங்களை பார்க்கவே இல்லைன்றீங்களா சார்?
நான் யாரையுமே திராவிட முன்னேற்ற கழகமோ மாற்றுக் கட்சியோ பிஜேபியோ யாருமே என்னை அணுகவில்லை. அணுகதியாக இருங்க, அணுகதியாக இருந்தால் இல்ல இல்ல இருங்க இருங்க, சும்மா நீங்க ஏதோ சொல்லிட்டு இருக்க கூடாது. நீங்க பாட்டுக்கு ஒரு கற்பனை உலகத்திலிருந்து பேசக்கூடாது. ஆகாயத்திலிருந்து இருங்க இருங்க இருங்க, நான் சொல்றதை கேளுங்க, தயவு செஞ்சு இருங்க, கேளுங்க. பார்த்த மாதிரி ஒரு படம் காட்டிருங்க, நான் பதில் சொல்றேன்.